அரை கப்பை நல்லா குமிச்சு வச்சா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வெங்காயம், அரை கப் அளவுக்கு துருகுன கேரட், அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின குடமிளகா, கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் கார்ன், ஒரு 2 பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல்ல ஒரு 2-3 சொட்டு எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வந்து வச்சு நல்லா தேய்ச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் தோசை மாவு ஊற்றிக்கிறேன். நம்ம ரெகுலராக அரைக்கிற இட்லி தோசை மாவு தான். அதை ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணாமல் ஒரு 2 தடவை இப்படி கரண்டியை வச்சு வச்சு எடுத்துகிட்டு சுற்றி எண்ணெய் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா காய்கறி பொடியாக நறுக்குனது, அதை வந்து இது மேலே சேர்த்துக்கலாம். ஸ்பூனால் வைக்காதீங்க, கையால் எடுத்து இப்படி தூவி விட்ட மாதிரி வைங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலேயே கொஞ்சமாக வந்து இட்லி தூள், நம்ம இட்லி பொடி வீட்டில் அரைச்சது இருக்கும் இல்லையா, அந்த பொடியை தூவி விட்டு திருப்பும் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கிட்டே எண்ணெயை வந்துட்டு இந்த மேலேயே விட்டு மீடியம் ஃப்ளேமில் அடிப்பக்கம் நல்லா வேக வைக்கணும். அடியில் வெந்ததுக்கப்புறமா அதை திருப்பி போட்டு தோசை திருப்பியால் நல்லா அழுத்தி விட்டு இன்னும் கொஞ்சமாக எண்ணெய், ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா இந்த காய்கறி இந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து வரும். இல்லைனாக்கா உள்பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு வெஜிடபிள் ஊத்தப்பம் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை வந்துட்டு தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.